அவங்க வாழவே வழி இல்லை, நாங்கள் வாழ்றதுக்கான வழியை இனி என்ன செய்ய போறோம், நாங்கள் ஊழல் செய்வோம். இந்த ஊழல் மூலமாக நாங்கள் எதிர்காலத்தை சிறப்பித்துக் கொண்டு போகலாம்.
டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் கூட கைது செய்யப்பட்டதுக்கு இருபது வருடங்கள் சேவையில் இருக்கணும், குறைஞ்சது கிட்டத்தட்ட இருபது வருடம் சேவையில் இருந்தால் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அனைவருடைய ஓய்வூதியம் நீக்கப்பட வேண்டும்.
கிட்டத்தட்ட
ஏனென்றால் பாராளுமன்றத்துக்கு உங்களை தெரிவு செஞ்சு அனுப்பினால் நீங்கள் ஒரு சட்டம் மூலம் வரும்போது நல்ல சட்டம் மூலமாக இருந்தால் ஆதரிக்கணும், கெட்ட சட்டம் மூலமாக இருந்தால் எதிர்க்கணும். அதுதான் ஒற்றுமையாக இருந்து மூன்று கோடியே நாற்பது லட்சம் லாபம் இருந்தா இந்த மாசத்துக்கு.
நாற்பது லட்சம் மூன்று.
ராணுவ முகாம்கள் இருந்தது. அந்த ஆயுதங்கள் கடந்த காலங்களில் வெளியே போயிருக்கு. குறிப்பாக அரசியல்வாதிகளிடம் கொடுக்கப்பட்ட ஆயுதங்களை இன்னும் மீள பெறவில்லை. அந்த அது வந்து சட்ட ரீதியாக. வணக்கம் வினோயன், என்ன கதை இலங்கையில் என்ன நடக்குது?
வணக்கம் இம்ரான். எங்கள் நேற்றைய தினம் என்பிபி உறுப்பினர்கள் தாங்கள் வழங்கிய வாக்குறுதியை நிறைவேற்றி விட்டோம் என்று சபையில் பாரிய குதூகலித்திருக்கிறார்கள்.
குறிப்பாக பிஸ்கெட் சாப்பிட்ற மாதிரி தான் இந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவது என்ற மாதிரி தங்களுடைய குதூகலத்தை காட்டி வருகிறார்கள் இந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள். என்ன நடந்தது?
என்ன நடந்தது? நேற்றைய தினம்தான் பாராளுமன்றத்தில் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான ஓய்வூதிய திட்டம் தொடர்பாக ஒரு சட்டமூலம் ஒன்று நிறைவேற்றப்பட்டது. இந்த சட்டமூலத்தின் மூலம் ஓய்வூதிய திட்டம் இனிமேல் ரத்து செய்யப்பட போகின்றது என்றுதான் இந்த சட்டமூலம் கூறுகின்றது.
அன்றைய காலத்து, இன்றைய காலத்து, இனி வரப்போகின்ற எல்லா பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய ஓய்வூதியம் ரத்து செய்யப்படுகிறது. இது நியாயமா? ஏன் இதை ரத்து செய்வதனால் என்ன பிரச்சனை இருக்கு?
என்ன பிரச்சனை இருக்கு அவங்களுக்கு அனுப்ப குறிப்பிட்ட சிலரின் கருத்தின்படி இனி அவங்க வாழவே வழி இல்லை, நாங்கள் வா வாழ்றதுக்கான வழியை இனி என்ன செய்ய போகிறோம்னு தெரியாது என்ற வகையிலையும் சில கருத்துக்கள் நிலவுது. அதையும் தாண்டி இதில் ஒருவர் குறிப்பிடுகிறார், கர்சன ராஜகர்ண என்ற ஒரு
ஐக்கிய மக்கள் சக்தி.
ஐக்கிய மக்கள் சக்தி ஐக்கிய மக்கள் சக்தி பாராளுமன்ற உறுப்பினர் குறிப்பிட்ட கருத்தின்படி அவங்களுக்கு இனி ஊழல் செய்யறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும், ஊழல் செய்வதற்கான ஏன் வாய்ப்பு எடுத்து கொடுக்கும், அவங்களுக்கு இனி பாராளுமன்றத்துக்கான ஓய்வூதியம் இல்லை. ஓய்வூதியம் கிடைக்காத சந்தர்ப்பத்தில் அவங்களுக்கு எதிர்காலம் பற்றிய சிந்தனை வரும். எதிர்காலம் பற்றிய சிந்தனை வர சந்தர்ப்பத்தில் நாங்கள் போய் உழைப்போம், இந்த உழைக்க எப்படி உழைப்போம், நாங்கள் ஊழல் செய்வோம், இந்த ஊழல் மூலமாக நாங்கள் எதிர்காலத்தை சிறப்பித்துக் கொண்டு போகலாம் என்ற ஒரு சந்தர்ப்பத்தை இந்த திட்டம் ஏற்படுத்தி கொடுப்பதாக தனது குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தார்
ஆனால் இதுவரை காலம் அவர்கள் ஊழல் செய்யவில்லையா? அவருடைய கட்சி உறுப்பினர்களும் சரி, எதிர்கட்சியாக இருந்த கடந்த காலத்தில் இருந்தவர்கள் யாருமே ஊழல் செய்யவில்லையா? கிட்டத்தட்ட இருபது வருஷத்துக்கெல்லாம் தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கிறது ஊழல் குற்றத்தில் சுமத்தப்பட்ட முன்னாள் எம்பிக்கள்.
எம்பிகள்.
அப்ப இதுல வந்து சந்தேக ஒரு நகைப்புக்குரிய ஒரு விடயம் தான், நாங்கள் ஊழல் செய்ய வாய்ப்பாக அமைந்து விடும். அந்த ஊழல் பார்க்க இந்த ஓய்வூதியம் மக்களை பொறுத்த வரைக்கும் இந்த அரசு அதிக அரச உத்தியோகத்தர்கள் மூலம் ஓய்வூதியம் வழங்கப்படுது.
ம் ஆ
ஏனைய மக்கள் யாருக்குமே ஓய்வூதியம் மட்டும் இல்லை. சில சில நலப்புரி திட்டங்கள் இருந்தாலும் அப்ப அந்த மக்கள் எல்லாம் என்ன தவறான வழியிலேயே பணம் சம்பாதிக்கிறார்கள் என்ற ஒரு கேள்வி. நாங்கள் ஓய் என்ன ஓய்வூதியத்தை ரத்து செஞ்சால் ஊழல் செய்வார்கள் என்றது வந்து ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத கருத்தாக காணப்படுகிறது என்று பல்வேறுபட்டவர்கள் தங்களுடைய கருத்தை முன்வைக்கிறார்கள். இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு பக்கத்தில் பார்த்தால் இது நியாயமா என்ற கேள்விக்கு ஓய்வூதிய ஓய்வூதியம் என்றது வந்து முதியவர்கள் பிற்பட்ட காலங்களில், வயது முதிர்ந்த காலத்தில் நாங்கள் தாங்கள் தங்களை தாங்களை பராமரித்துக் கொள்வதற்காகத்தான் இந்த திட்டங்கள் ஆரம்ப கட்டத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டது.
ம் அதையும் தாண்டி அவர்கள் மக்களுக்கு ஆற்றிய சேவையின் பொருட்டு இந்த சேவை பாராட்டு மூலமாக தான் இந்த ஓய்வூதிய திட்டம் அவர்களுக்கு வழங்கப்படுகின்றது இங்கே குறிப்பிட வேணும்.
சாதாரண ஒரு அரசு அதிகாரி அதிகாரிகளாக இருந்தால் இந்த ஓய்வூதியத்தை பெற்றுக்கொள்வதற்கு இருபது வருடங்கள் சேவையில் இருக்கணும், குறைஞ்சது கிட்டத்தட்ட இருபது வருடம் சேவையில் இருக்கணும்.
கிட்டத்தட்ட
ஆண்களாக இருந்தால் அறுபது வயதை பூர்த்தி செய்த பிறகுதான் இந்த ஓய்வூதியம் அவர்களுக்கு கிடைக்கும். இருபது வயது தான் சேவைக்கு காலமும் அறுபது வயது பூர்த்தியான பிறகு இந்த ஓய்வூதியம் ஏற்படுகிறது.
பூர்த்தி காலம்
பெண்களாக இருந்தால் இருபது வருட சேவை காலத்துடன் இந்த ஓய்வூதியத்துக்கு ஓய்வூதியத்துக்கு விண்ணப்பிக்கலாம் என்ற காணப்படுகிறது.
விண்ணப்பிக்கலாம் என்ற திட்டம் கொடுக்கு. அதையும் தாண்டி இன்னொரு விடயம் இருக்குதுல, பத்து வருடங்கள் நிரந்தர ஓய்வு நிரந்தர சேவை காலத்திலேயும் அதையும் தாண்டி இருபது வருடங்கள் தமது சேவை காலையும் பூர்த்தி செய்ய வேண்டும் என்ற கட கட்டுப்பாடுகளுடன் தான் இந்த அரசு அதிகாரிகள் தங்களுக்கான ஓய்வூதியத்தை பெற்றுக் கொள்கிறார்கள்.
ஆனால்
ஆனால் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அவ்வாறா என்ற கேள்வி இருக்கு.
ஆனால் மற்றும் அந்த சில சில மருத்துவ காரணங்கள் அது இதுகள் என்று சில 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 இருக்கு. அதை நாங்கள் ஒரு வைத்து விட்டு இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான தகுதி என்னென்று பார்த்தால் அஞ்சு வருஷம் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தால் காணும் அவருக்கு ஓய்வூதியம். அவர் பத்தொன்பது வயசுல பாராளுமன்றத்துக்கு வருகிறார், அஞ்சு வருஷம் பூர்த்தியான பிறகு அவருக்கான ஓய்வூதியம் கிடைக்கும். அப்படி தொடர்ச்சியா.
இப்படியான சந்தர்ப்பத்தில் பத்தொன்பது வயதுல பாராளுமன்றத்துக்கு வரார், ஐந்து ஐந்து வருடங்கள் கழித்து அவர் பாராளுமன்ற இதிலிருந்து நிறைவேற அடுத்த வருடம் தேர்தல் தரவில்லையோ அதில் தேர்தலில் தோற்று விட்டார் என்று வைத்துக் கொள்வோம். அப்போ அவர் இருபத்தி நாலு வயதிலிருந்து இவருக்கான பாராளுமன்ற ஓய்வூதியம் கிடைக்கப்படுகின்றது. இப்படியான சந்தர்ப்பத்தில் எவ்வாறு சரியானதாக அமையும்? ஏன்னா அவங்க நாங்களே கஷ்டப்பட்டு இருபது வருஷம் மக்களுக்கான சேவையாற்றம் எங்களுக்கு உங்களுக்கு கிடைக்குது.
எங்களுக்கு கிடைக்கல உங்களுக்கு கிடைக்குது என்ற வைத்தறிச்சல்ல தான் நாங்கள் இந்த கதைக்கிறோம் என்ற தாண்டி அதை தாண்டி இப்போ இருக்கிற மக்களோட மனநிலை என்றால் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அனைவருடைய ஓய்வூதியம் நீக்கப்பட வேண்டும். ஏனென்றால் கடந்த காலங்களில் ஏற்பட்ட ஏற்படுத்தப்பட்ட அசம்பாவிதங்கள் அவ்வாறு அமைகிறது. பாராளுமன்றத்துக்கு உங்களை தெரிவு செஞ்சு அனுப்பினால் நீங்கள் ஒரு சட்டம் மூலம் வரும்போது நல்ல சட்டம் மூலமாக இருந்தால் ஆதரிக்கணும், கெட்ட சட்டம் மூலமாக இருந்தால் எதிர்க்கணும். அதுதான் ஒற்றுமையாக இருந்து.
ம்
ஆனால் நீங்க என்ன சொன்னீங்கன்னா அரசியல் பழிவாங்கலுக்காக எதிர்த்தரப்பையும் ஆளுந்தரப்பையும் மாறி மாறி விமர்சிப்பதை விமர்சிப்பதற்காக மட்டும்தான் நீங்க பாராளுமன்றத்தில் கடந்த காலங்களில் பயன்படுத்தி கொண்டீர்கள்.
ம்
தற்காலம் அப்படித்தான் என்ன என்ன மாதிரி தான் கருதப்படுது. அப்ப அப்படி ஒரு மனநிலையில அப்ப உங்களை நாங்கள் பாராளுமன்றத்துக்கு அனுப்பினா அப்புறம் நீங்க ஊழல் செய்றீங்க, நாட்டை வந்து ஒரு பாதாள குழிக்குள்ள தள்ளி விட்டீர்கள், யுத்தத்தை ஆரம்பித்து அரசியல் நோக்க நோக்கத்துக்காக ஆரம்பித்து இருக்கிறீங்க, ஒரு அரசியல் யாப்பு பொதுவான அரசியல் யாப்பு ஒன்றை உருவாக்குவ தவறி விட்டீர்கள் என்று பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுகளை முன்வைத்துதான் மக்களுடைய மனநிலை எவ்வாறு இருக்குது என்றால் இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய ஓய்வூதியம் நீக்கப்படணும். இதை சார்பாக வைத்துக் கொண்டு தங்களுடைய வாக்குறுதிகளை ஒன்று, அவர்கள் நிறைய வாக்குறுதிகள் வழங்கியிருந்தாலும் ஒரே ஒரு வாக்குறுதியை தற்போது நிறைவேற்றியிருக்கிறார்கள் என்று நான் கூற வேண்டும். இந்த ஓய்வூதியம் நீக்கப்பட்டிருக்கிறது. என்பிபி அரசாங்கத்தின் குறிப்பாக ஜேபி முக்கிய வாக்குறுதிகளில் ஒன்றாக இருந்த இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய அந்த ஓய்வூதியம் நீக்கப்படும், அதெல்லாம் ஒன்று நீக்கப்பட்டிருக்கு என்றுதான் நாங்கள் கருதப்படும்.
ம் முக்கியமா இப்படியான ஒரு திட்டம், அதாவது வந்து இப்படியான வாக்குறுதிகளுக்காகத்தான் என்பிபி அரசாங்கத்துக்கு, அதாவது ஜேபி அரசாங்கத்துக்கு மக்கள் கடந்த காலங்களில் தங்களது வாக்குகளை அளித்திருந்தார்கள் என்பதை குறிப்பிட வேண்டும். என்ன
அதோட வந்து பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படும் என்று சொல்லியிருந்தார்கள், அது இன்னும் நீக்கப்படவில்லை. மற்றும் வந்து சிறுபான்மை இன மக்களுக்கான உரிமைகளை வென்று பெற்றுக் கொடுப்போம், இந்த நாட்டில் நீதி சமத்துவத்தை நிலைநாட்டுவோம் என கூறினார்கள். அது ஒரு கேள்விக்குறியாக காணப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் மலையக மக்களுடைய அந்த சம்பள உயர்வை நிய நியாயமான முறையில் வழங்குவோம் என்றால் நீங்கள் சம்பள உயர்வை வழங்கியிருக்கிறீர்கள், ஆனால் அங்கு இருக்க மக்களுடைய அழுத்தம் மற்றது வேலை சுமை அதிகரிக்கிற அதிகரித்திருக்கிறது.
அழுத்தம், இந்த வாழ்க்கை தரம்.
அப்ப இந்த சம்பள உயர்வே அவர்களுக்கு ஒரு சுமையாக மாறிவிட்டிருக்கு என்ற ரீதியிலெல்லாம் பல்வேறுபட்ட விடயங்கள் காணப்படுகிறது. அப்ப வாக்குறுதிகளை வழங்கும் போது நிறைவேற்றும் போது நீங்கள் வழங்கி எல்லாத்தையும் நிறைவேற்றணும். அதே நேரத்தில் நிறைவேற்றும் போது அதனுடைய பக்க விளைவுகளை பார்க்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கருத்து.
ம்
இப்ப எது எதுவாக இருந்தாலும் இந்த பாராளுமன்ற உறுப்பினருடைய இது நீக்கப்பட்டிருக்கிறது. இதனால என்ன லாபம் வருது? கிட்டத்தட்ட மூன்று கோடியே நாற்பது லட்சம் லாபம் வருது இந்த மாசத்துக்கு.
நாற்பது லட்சம் மூன்று மூன்று கோடியே நாற்பது லட்சம் ரூபாய்கள் அரசாங்கத்துக்கு மீதப்படுகின்றது என்று குறிப்பிடப்படுகின்றது. இப்படியான மூன்று கோடியே நாற்பது லட்சம் ரூபாய் அரச வருமானத்தில் ஒப்பிடும்போது மிகப்பெரிய தொகையாக அமையுமா என்று கேட்டால் இது பாரிய ஒரு சந்தேகம் இருக்குது. இதில் எதிர்ப்பொருளாக நம்ம பார்க்கணும். அரசாங்கம் கூறிவிட்டது இது சட்டம் மூலமாக்கப்பட்டது என்ற விடயத்துக்காக இதை இது தொடர்பாக ஒரு நன்மையான பக்கத்தை மட்டுமே நாங்கள் இந்த சொல்லிக் கொண்டு போக முடியாது.
இப்ப இதெல்லாம் ஒரு நக்கலான ஒரு கதை ஒன்று இருக்கு. என்னென்றால், அந்த முன்னாள் ஜனாதிபதி ஒருவர் வந்து இங்கிலாந்துக்கு போயிருந்தார். அந்த போன இடத்துல அவருக்கு ரெண்டு நாள் தான் போயிருந்தார்.
ம் ம் ம்
ரெண்டு நாள்ல கிட்டத்தட்ட ஒரு கோடியே அறுபது லட்சம் ரூபாய் செலவாம அவருக்கு.
ம்
அப்ப ஒரு ஜனாதிபதியுடைய போக்குவரத்துக்கே ஒரு கோடி இருந்தா, அப்ப இதை மிச்சப்படுத்துறால என்ன மாதிரி என்ன ஒரு பெரிய ஒரு அண்டால ஒரு சின்ன ஒரு ஈ இருந்த மாதிரி ரெண்டு மாதிரி தான் இருக்கு, ரெண்டு மாதிரி தான் இந்த இது.
ம் இதை பார்க்கப்படும்.
ஆனால் உண்மையிலேயே சிறுக சிறுக சேர்த்து தான் நாங்கள் பெருவெள்ளத்தை உருவாக்கி எங்களுடைய நாட்டை கட்டி காப்போம் என்று இப்ப இருக்கிற அரசாங்கம் எண்ணினதோ தெரியல.
நிச்சயமா என்பி
இந்த பாராளுமன்ற தாங்கள் வழங்கிய ஒரு முக்கியமான வாக்குறுதிகளில் ஒன்றை நிறைவேற்றியிருக்கிறார்கள்.
நிச்சயமா என்பிபி அரசாங்கத்துக்கு ஒரு கடப்பாடும் ஒன்று இருந்திருக்கு இருக்குது. இது உங்க சட்டம் மூலமாக கொண்டு வருவோமோ இல்லையான்ற ஒரு தேவைப்பாடு இருந்திருந்தாலும், ஆனால் நாங்கள் வாக்குறுதி அளித்து விட்டோம், இன்னும் இருந்தாலும் நாங்கள் செய்து ஆகணும் என்ற ஒரு தேவைப்பாடும் எங்களுக்கு இருந்திருக்கு. இந்த இதன் மூலமாக தான் இப்படியான விடயத்தை செய்திருக்கார் என்ற குறிப்பிட்டதோட இன்னொரு விடயத்தை மேலதிகமாக பார்க்க வேண்டியதாக இருந்தால், கடந்த காலங்களில் ஜனாதிபதியாக இருந்தவர்கள் அதற்கு முன்பின முன்பதாக எம்பியாவும் இருந்திருப்பாங்க. இப்படியான சந்தர்ப்பத்தில் அவர்கள் அவர் அவர்களாக இருந்தாலும் சரி, அவர்களது மனைவியாக இருந்தாலும் சரி, தற்போதைய காலகட்டங்களில் ஜனாதிபதிக்கான ஓய்வூதியம் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தமைக்கான ஓய்வூதியம் இவை இரண்டையுமே பெற்றுக்கொண்டு வராங்க. இப்படியான சந்தர்ப்பத்தில் இது எப்படி சரியாக அமையும் என்ற கேள்வியும் பாராளுமன்றத்தில் நேற்று தினம் எழுப்பப்பட்டிருந்தது.
எழுப்பப்பட்டு வருகிறது. தொடர்ச்சியாக பார்ப்போம் இந்த ஓய்வூதியம் அடுத்த கட்ட நடவடிக்கை எவ்வாறு அமையப் போகிறது என்பதை. அடுத்ததாக நாங்கள் sritharan அவர்கள் நேற்று தினம் பாராளுமன்றத்தில் முக்கிய உரையாற்றியிருக்கிறார். அந்த உரைகளின் அடிப்படையில் பார்ப்போம் என்றால், அந்த மனித உரிமை ஆணைக்குழு, ஐக்கிய நாடுகளுடைய மனித உரிமை ஆணைக்குழு ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்கிறது.
ம் ஐநா
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றிலிருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது வரையிலான மோதல் சார் பாலியல் ரீதியான வன்முறைகள் மற்றும் அடக்குமுறைகள் சார்ந்த ஒரு ஆவணத்தை வெளியிட்டிருக்கிறார்கள்.
ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை
அப்ப இதற்கு என்ன பதில் அளிக்கப் போகிறது தற்கால அரசாங்கம் மற்றும் முக்கிய அமைச்சர்கள் என்ற ரீதியில் தன்னுடைய கேள்விகளை கேட்டிருக்கிறார்.
இதுல இது தொடர்பான ஆவணம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒன்று பதிமூணு, அதாவது கடந்த மாதம் பதிமூன்றாம் தேதியே வெளிவந்தது. இது தொடர்பாக அரசாங்கம் எந்த நடவடிக்கையும் எடுத்த தெரியவில்லை. இதை பற்றி பொது வழியில கதைக்கப்பட்டதாக தெரியவில்லை. ஒரு சைலண்டாக ஒரு அமைதியான போக்கில் இதை கையாளுறீங்களா என்ற வகையில கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க.
மற்றது வந்து இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல இருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது வரைக்கும் பல்வேறுபட்டவர்கள் குற்றம் செய்திருக்கிறார்கள்.
ரெண்டாயிரத்தி ஒன்பது
இந்த பாலியல் ரீதியான சரி, வன்முறை ரீதியான சரி, அடக்குமுறைகளை சார்ந்து அவர்களில் பல பேர், சில பேர் இன்னுமே பதவியில் இருக்கிறார்கள், நிறைய பேர் சுதந்திரமாக சுற்றி திரிகிறார்கள். அப்ப இந்த அரசாங்கம் சட்டத்தை மதிக்கிறது என்றால் உண்மையிலேயாகவே இந்த அறிக்கையின் அடிப்படையாக வைத்து விசாரணை செய்து நீதியை நிலைநாட்ட வேண்டும் என்று தன்னுடைய வாத பிரதிவாதங்களை முன்வைத்திருக்கிறார் sritharan அவர்கள்.
இதுல இன்னொரு விடயத்தை நான் குறிப்பிடுறேன். இந்த இப்படியான sritharan அவர்களில் தான் கடந்த காலத்துல தமிழரசு கட்சி சில குற்றங்களை எழுப்பியிருந்தது இராணுவ அதிகாரிகள் மீது, இராணுவ அதிகாரிகளுக்கு ஆதரவாக செயற்படுகிறார்கள். அப்படியான sritharan அவர்கள் உண்மையிலே செயற்பட்டாரா இல்லையா என்ற சந்தேகம் இருக்கிற சந்தர்ப்பத்தில் தான் sritharan அவர்கள் இப்படியான கருத்தை தெரிவித்திருக்கிறார். அதாவது போர்க்குற்ற, அதாவது இப்படியான பாலியல் ரீதியான விடயங்களில் ஈடுபட்டவர்கள், மேலதிகமான அடக்குமுறையில் ஈடுபட்டவர்கள் தற்போது பதவியில் இருப்பதாக குறிப்பிடுகின்றார்.
இவர் வந்து அப்படின்னு சொல்லுவார், இப்படின்னு சொல்லுவார் ரெண்டு மாதிரி தான் சமூக ஊடகங்களும் சரி மக்கள் முன்னுகிறார்கள். பார்ப்போம் தொடர்ச்சியாக இது எவ்வாறு செல்ல போகிறது என்று. அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விடயத்தை பார்க்க வேண்டும். நாங்கள் அந்த கொலை ஒன்று நடந்திருக்கு உண்மையாவே, ஆனால் அது வந்து அதி உச்ச பாதுகாப்பு வலயத்துக்குள் நடைபெறவில்லை.
ம்
குறிப்பாக சட்ட ரீதியான அதி உச்ச பாதுகாப்பு வலயத்துக்குள் நடைபெறவில்லை என்றதை யார் சொல்லியிருக்கிறார்? பாதுகாப்பு அமைச்சர் யார்? ஆனந்த
ஆனந்த விஜயபால் அவர்கள் அப்படியான கருத்தை தெரிவித்து, அவர் ஏன் கருத்தை தெரிவித்திருக்காருன்னா, சஜித் பிரேமதாச கடந்த காலங்களில் தான் ஊடக அறிக்கையில் வெளியிட்ட விடயம் என்னென்றால், அதிஉச்ச பாதுகாப்பு வலயத்தில் இப்படியான ஒரு விடயம் நடந்திருக்கு. அப்போ இந்த இந்த அரசாங்கம் நாட்டை எவ்வாறு கொண்டு செல்கின்ற ஒரு அச்ச நிலைக்கு உட்படுத்துகின்ற ஒரு பாதுகாப்பற்ற நிலையில் தான் மக்கள் இருக்கிறார்களா என்ற சந்தேகத்தை எழுப்பியிருந்தார். இதன் மூலமா தான் எங்களோட ஆட்சியை தாங்க, நாங்கள் இப்படியான பாதுகாப்பு விடயங்கள் நாங்கள் சரியா செயற்படுவோம் என்ற வகையிலும் கருத்துக்களை தெரிவித்திருந்தார்.
அதே நேரத்தில் வந்து நேற்றைய பாராளுமன்ற அமர்வில் கூட சஜித் பிரேமதாச அவர்கள் கேள்வி கேட்டிருந்தார்.
ம்
முப்படைகளினுடைய தலைமையகத்துக்கு பக்கத்துல, அதுவும் அதி உச்ச பாதுகாப்பு வலயத்துக்குள்ள இந்த படுகொலை நடை நடைபெற்றிருக்கிறது. அப்ப தேசிய பாதுகாப்பின் கேள்வி என்ன என்ற ரீதியில தன்னுடைய கேள்வி கேட்டார். அப்ப அதுக்கு பதிலளிக்கும் விதமாகத்தான் பாதுகாப்பு அமைச்சர் சொல்லியிருக்கிறார், இது வந்து சட்ட ரீதியான பாதுகாப்பு வலயத்துக்குள்ள நடைபெறவில்லை, கொஞ்சம் பக்கத்துல நடந்திருக்கு, ஆனா ரெண்டு மாதிரி சொல்லியிருக்கிறார். அதே நேரத்துல வந்து உண்மையிலேயே யார் யாருடைய கையாலும் யாரும் இறக்கக்கூடாது என்பதுதான் எங்களுடைய விருப்பம்.
ஆனா இதுல
அதுக்காகத்தான் நாங்கள் தங்களுடைய கடமைகளை நிறைவேற்றி வருகிறோம் என்று குறிப்பிடுகிறார். யார்
இதுல என்ன இதுல விஜய் ஆனந்த விஜயபால அவர்கள்லாம் அப்படி சொல்றாரு. இப்படியான விடயத்துல இன்னொரு விடயத்தை பார்க்கணும். அவர் அதிஉச்ச பாதுகாப்பு வலயமோ இல்லையோன்றையும் தாண்டி ஒரு கொலை ஒன்று நடந்தது. இந்த கொலை என்பது கொலை என்பதில் முக்கியமான விடயம் ஒரு சட்டத்தரணி சட்டத்தரணி அவர்கள் இப்படியான ஒரு பொது வழியில ஒரு மரணத்துக்கு உண்டா உள்ளாகின்ற என்பது மிகவும் மிலேச்சத்தனமான தாக்குதலாக தான் இங்கு பார்க்கப்படுது. காரணம் என்றால் அவர்கள் சட்டத்தை நிலைநாட்ட போராடுவார்கள். சட்டத்தை நிலைநாட்ட போராடுபவர்கள் மீது இப்படியான தாக்குதல்கள் இடம்பெறுகின்றது என்றால் இது தொடர்பாக அரசாங்கம் பாரிய அளவு கரிசனை கொள்ள வேண்டும் என்பதுதான் சமூக அக்கறை கொண்ட ஒவ்வொருவராகவும் குறிப்பிடுற விடயம் இங்கு இங்கு
குறிப்பிடப்படுகின்ற விடயம். அதே நேரத்தில் அவர் இன்னொரு முக்கியமான விடயத்தையும் சொல்றார். யார் என்றால் ஆனந்த விஜயபால அவர்கள். இந்த இராணுவ முகாம்கள் இருந்து அந்த ஆயுதங்கள் கடந்த காலங்களில் வெளியே போயிருக்கு.
வெளியே போகணும்
குறிப்பாக அரசியல்வாதிகளிடம் கொடுக்கப்பட்ட ஆயுதங்களை இன்னும் மீள பெறவில்லை. அந்த அது வந்து சட்ட ரீதியாக சட்ட விரோதமாக பயன்படுத்தப்படுகிறது என்ற ரீதியில தன்னுடைய கருத்துக்களை முடி என முன்வைத்திருக்கிறார். அது மேல கூட டக்ளஸ் தேவானந்த் அவர்கள் கூட கைது செய்யப்பட்டிருந்தார். எதற்காக என்றால் இந்த அவருக்கு கொடுக்கப்பட்ட ஆயுதம் சட்ட விரோதமான நடவடிக்கைகளில் ஈடுபட்டவர்களுடைய கையில் கிடைத்திருக்கு என்ற அடிப்படையில் அவர் கைது செய்யப்பட்டு பிற்பட்ட காலையில் பிணையில் விடுவி விடுவிக்கப்பட்டிருக்கிறார். அப்ப பார்ப்போம் தொடர்ச்சியாக இந்த ஆயுதங்கள் மற்றும் இந்த அரசியல் நிலைப்பாடுகள் இலங்கையினுடைய எதிர்காலம் எவ்வாறு அமையப் போகிறது என்பதனை என்பிபி அரசாங்கம் தாங்கள் வழங்கிய முழுமையான வாக்குறுதிகளை நிறைவேற்றுவார்களா அல்லது வந்து தமிழ் மொழியில் வழங்கப்பட்ட வாக்குறுதிகளை தவிர்த்து சிங்கள மொழியில் வழங்கப்பட்ட வாக்குறுதிகளை மட்டும்தான் அவர்கள் நிறைவேற்றுவார்களா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இது தொடர்பான மேலதிக செய்திகளை அறிந்து கொள்வதற்கு நீங்கள் எதை அணுக வேண்டும்?
யாழ்றா Politics.
நன்றி.
நன்றி, வணக்கம்.